Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான தக்காளி சாதம் எப்படி செய்யலாம்னு சொல்லி தர போகிறேன். இது சிம்பிளாக இருக்கும், சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye. இப்போ தக்காளி சோறுக்கு வந்து நாம் இந்த மாதிரி கிளாஸில் ஒரு 3 கிளாஸ் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி கிளாஸில் இதில் வந்து ஒரு 4 பேர் அளவுக்கு சாப்பிட்லாம். 3 கிளாஸ் கரெக்டாக போட்டிருக்கேன் இந்த மாதிரி கிளாஸில். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் போட்டுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. 2 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு பட்டை. இப்போ எடுத்து வச்சிருக்கிற 3 சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. 3 வெங்காயம் போட்டிருக்கேன். ரொம்ப பெரிய வெங்காயம் இல்லை, ஒரு மீடியம் சைஸ் சின்ன வெங்காயமாக ஒரு 3 வெங்காயம். நல்லா வதக்கிக்கோங்க வெங்காயம். கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகட்டும். இப்போ ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ எடுத்து வச்சிருக்கிற 3 தக்காளி, 3 வெங்காயம், 3 தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா தக்காளியை நைஸாக மசிச்சு விட்டுக்கோங்க. ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக நல்லா மசிஞ்சிரும். அப்படியே ஒரு 2-3 மினிட்ஸ் விட்டுருங்க.
பாருங்கள், தக்காளி நல்லா மசிச்சாச்சு. இல்லைன்னா தக்காளி அப்படியே முழுசு முழுசாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் தக்காளி நல்லா மசிச்சுட்டா நல்லாயிருக்கும். இப்போ எடுத்து வச்சுருக்கிற 3 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா ஒரு கைப்பிடி போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், வெறும் மிளகாய் தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டாச்சு. பாருங்கள், இந்த கிளாஸில் தான் இப்போ நம்ம அரிசி அளந்தோம். இப்போ இதே கிளாஸில் நம்ம 3 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கோம். 6 கிளாஸ் தண்ணி போட்டுக்கலாம். 6 கிளாஸ் தண்ணி போட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 3 கிளாஸ்க்கு 6 கிளாஸ் தண்ணி போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு 10 நிமிஷம், ஒரு 5-10 நிமிஷம் அப்படியே விடலாம். நல்லா அடுப்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோடனே நம்ம அரிசி போட்டுடலாம். விசில் போடாதீங்க. விசில் போடாமல் நம்ம சும்மா தான் மூடி வச்சுருக்கோம். தண்ணி கொதிச்சோடனே அரிசி போட்டோடனே அதுக்கப்புறம் நம்ம விசில் போட்டுக்கலாம்.
10 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சிட்ருக்குது. இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரிசியை மெதுவாக அதில் போட்டுடலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. ரொம்ப கிளற வேண்டாம், அப்புறம் அரிசி உடஞ்சிரும். என்ன பண்ணுங்க, இப்போ ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போவும் வெயிட் போட வேண்டாம். ஒரு 2-3 மினிட்ஸ் கழித்து நம்ம வெயிட் போடலாம். பாருங்கள், இந்த வெயிட் போடுற சைட்லேருந்து ஆவி வந்துட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் மெதுவாக திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ லைட்டாக ஒரு கிளறி கிளறிக்குங்க. இப்போவே உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து விசில் போட்டு விட்டுடலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு விசில் போட்டு விட்டுடலாம். ஒரே ஒரு விசில் மட்டும் வரட்டும். ஒரு விசில் வந்தோடனே நிறுத்திடலாம். ஒரு விசில் வந்துச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு விசிலுக்கு மேலே விடாதீங்க, சாதம் வந்து குழஞ்சி போயிடும். ஏன்னா நம்ம இப்போ பிரியாணி rice போட்டிருக்கோம். சாதா rice போட்டால் 2 விசில் விடலாம். பிரியாணி ரைஸ்னால ஒரு விசில் போதும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே திறக்காதீங்க. அப்படியே அடுப்பு வந்து அப்படியே சிம்மில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து வெயிட் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அவ்வளோதாங்க, ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்ல செமையாக வாசனையாக இருக்குது. இப்போது ஒரு டீஸ்பூன் நெய் மேலே போட்டுக்கலாம். ரொம்ப வேண்டாம், ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ வந்து அப்படியே மெதுவாக கிளறி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக வெந்துடுச்சு. நல்ல மணமாக வாசனையாக இருக்குது. மணக்க மணக்க தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. குக்கரில் வைக்கிறதுனால ஒரு விசிலுக்கு மேலே விட்டுறாதீங்க, குழஞ்சி போயிடும். இப்போ வாங்க ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க, மணக்க மணக்க தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த அரிசி வாங்கும்போதே இது வந்து பழைய அரிசியான்னு கேட்டுக்கோங்க. புது அரிசியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. பழைய அரிசியாக இருந்ததுன்னா 1க்கு 1.5 வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் சமைச்சு பாருங்கள். இந்த மாதிரி சமைச்சிங்கன்னா அப்புறம் எப்போவுமே இதே மாதிரி தான் நீங்கள் தக்காளி சாதம் செய்வீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.